Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம தப்பான ஆளுங்க கிட்ட போய் மோதி பார்த்த சில விலங்குகளோட வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் இவர் பேசி முடிச்சுட்டு இந்த ரூமை விட்டு வெளியே போறாரு. கதவை திறந்து வெளியே போக ட்ரை பண்ணும்போது இப்படி நடக்கும்னு அவர் நினைச்சு கூட பார்க்கல. வெளியே ஒரு சின்ன டேபிள் மேலே உட்கார்ந்து அந்த பாம்பு அப்படியே அந்த கதவு மேலே ஜம்ப் பண்ணியிருக்கு. இது இவர் எதிர்பார்க்கவே இல்லைங்கிறதுனால பதட்டமாயிட்டாரு. பாம்பு அவர் மேலே ஏறி இருக்கு. ரொம்ப நடுக்கத்தோட உதறிட்டு தள்ளி ஓடி வந்திருக்கிறாரு. பாம்பு பண்ணின இந்த விஷயம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த ஆக்டோபஸ் ஒரு நண்டை பிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிருக்கு. நண்டு கிட்ட கொடுக்கு இருக்கும். அது பிடிச்சதுன்னா நல்ல இறுக்கமா பிடிச்சி அந்த இடத்த அப்படியே கட் பண்ணி விட்டுருமா. அப்படிதான் இங்க அதை பிடிக்கிறதுக்கு போன ஆக்டோபஸை நறுக்குன்னு ஒரு கொட்டு கொட்டி கட் பண்ணி விட்டுருக்கு. அதோட கொடுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அப்படியே கடிச்சு எடுத்துரும். ஆக்டோபஸ் இது தெரியாம இதுகிட்ட போய் வம்பு பண்ணிருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ஒரு கூண்டுக்குள்ள ஒரு பெரிய கோழியும் ஒரு பெரிய சேவலும் நிக்குது. இதை மேலிருந்து பார்த்தா பருந்து ஒண்ணு வேகமா பறந்து வந்து இந்த கோழியை தூக்குறதுக்கு முயற்சி பண்ணிருக்கு. பருந்து எப்பவும் கோழி குஞ்சுகளை தான் தூக்கிட்டு போகும். ஆனா எவ்வளவு பெரிய கோழியை தூக்குறதுக்கு முயற்சி பண்ணிருக்கு பாருங்க. ஒருவேளை இந்த கோழி தனியா இருந்தா தூக்கிட்டு போனாலும் போயிருக்கும் போல. இந்த சத்தத்தை கேட்டதும் சேவல் வேகமா வந்து பருந்து கிட்ட சண்டை போட்டு இந்த கோழியை காப்பாத்திருக்கு. சேவல் மட்டும் பாதுகாப்புக்கு இல்லைன்னா கோழி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும். இதே மாதிரி தான் இந்த வீடியோல 3-4 கோழிகள் மேய்ஞ்சிட்டு இருக்கு. இதை தூரத்துல இருந்து பார்த்தா நரி ஒண்ணு வேகமா அது பிடிக்கிறதுக்காக வந்திருக்கு. இந்த கோழிக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, யோசிக்கிறதுக்கு கூட நேரம் கிடையாது. ஆனாலும் ரொம்ப வேகமா ஓடி அந்த நரிக்கிட்ட இருந்தே தப்பிச்சிருக்கு. காட்டு நரி பசியோட எவ்வளோ வேகமா துரத்திருக்கோம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா அதுல இருந்து கூட இந்த கோழி தப்பிச்சிருக்கு பாருங்க. அடுத்ததான் இந்த வீடியோல நம்ம குரங்குகள் குளிக்கிறதை தான் பாக்குறோம். குரங்குகளுக்கு குளிக்கிறதுல இவ்வளோ ஆனந்தம் இருக்குது போல. அதுலயும் இது சாதாரணமா தண்ணிக்குள்ள இறங்கி குளிக்கல, இந்த மாதிரி மேல இருந்து குதிக்கிறதுக்காகவே தான் குளிக்கவே செய்யுது. இந்த ஆத்துல குளிக்கிற குரங்குகள் கூட மெனக்கிட்டு இந்த மரத்துல மேலே ஏறி மரத்தோட உச்சியிலிருந்து மறுபடியும் தண்ணிக்குள்ள குதிச்சு விளையாடுது. இதுக்காகவே இந்த குரங்குகள் மறுபடியும் மறுபடியும் மரத்துல ஏறிக்கிட்டே இருக்குது. அடுத்தது அந்த வீடியோல பூனை ஒண்ணு மரத்து மேல ஏறி போய்கிட்டே இருந்திருக்கு. அந்த கிளையில கால் வழுக்கி கீழே விழுற நிலைமைக்கு வந்துடுச்சு. இப்ப அந்த கிளையில தொங்கிக்கிட்டு இருக்கு. திரும்ப அதால ஸ்டெடியா ஏறவும் முடியல. இது இந்த கார்ல உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தவர் வேகமா ஓடி போய் அந்த பூனையை தூக்கி ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. இது பூனைக்கு சரியான நேரத்துல செஞ்ச உதவிதான். அதை தூக்குறேன்னு சொல்லி இவரு வழுக்கி கீழே விழுந்திருக்கிறாரு. எப்படியோ பூனைக்கு எந்த விதமான அடியும் படல. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல தண்ணியில ஒரு தண்ணி பாம்பு நீந்தி போறதை பார்த்ததும் இந்த நாய் தண்ணிக்குள்ளே இறங்கி அதை முதுகுல தூக்கி போட்டு கொண்டு வருது. ஆனா இது எதுக்காக இப்படி மெனக்கிட்டு தண்ணிக்குள்ள இறங்கி இந்த பாம்பை தூக்கிட்டு வந்திருக்குன்னு தான் தெரியல. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல இந்த குதிரை ரொம்ப வித்தியாசமா நின்று இருக்கு. என்னடா அப்படின்னு பக்கத்துல போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, இது இந்த குப்பை பாக்ஸுக்குள்ள தலையை விட்டுருக்கு. திரும்ப அதால தலையை வெளியே எடுக்க முடியல. இதை பார்த்தவங்க பாக்ஸ்ல இருந்து அதை வெளியே எடுத்து விட்டுருக்காங்க. அடுத்ததான் இந்த வீடியோல இவங்க கார்ல இருந்து இதை பார்த்திருக்காங்க. ஒரு உருவம் ஒரு பெரிய கம்பு தூக்கிட்டு போயிருக்கு. இருட்டா இருந்ததுனால என்ன விலங்குங்கிறது சரியா தெரியல. ஆனா எதுக்கு இவ்வளோ நீளமான கம்பை தூக்கிட்டு போகுதுன்னு தான் தெரியல.
இவர் இதுகிட்ட இருந்து இந்த கம்பை வாங்கலாம் அப்படின்னு நினைச்சு வாங்குறதுக்கு ட்ரை பண்ணாலும் அது அந்த கம்பை விடுறதா இல்லை. சரி அப்போ அடுத்த கரைக்காவது கொண்டு விட்டுறலாம் அப்படின்னு அது கம்பை தூக்குறதுக்கு இவரும் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் இவரு கம்பை தூக்கிக்கவும் அது பத்திரமா கம்பை கொண்டுட்டு போயிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோல இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து படியில ஏறுறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா படியில ஏறவே கூடாது அப்படின்னு இந்த குரங்கு என்ன அட்டகாசம் பண்ணுது பாருங்க. குரங்குக்கு மேலே ஏறுறதெல்லாம் பிரச்சனை கிடையாது, யாரு மேலே ஏறினாலும் பரவாயில்ல, கையில இருக்க பேக்கை மட்டும் எங்ககிட்ட கொடுத்துட்டு போங்க அப்படின்னு தான் வம்பு பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா அது பேக் ஃபுல்லா செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் மேலே விடுமா. அதனால இந்த ரெண்டு பேரும் பயந்து கீழே இறங்கி ஓடி வந்துட்டாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோல நம்ம ஒப்புசம் அப்படிங்கிற ஒரு அட்டகாசமான விலங்கை தான் பார்க்குறோம். இது தன்னோட குட்டிகள் பிறந்ததுல இருந்து முதுகுலே சுமந்துட்டே இருக்குமா. 2-3 மாசத்துக்கு இதோட நிலைமை இப்படிதான் இருக்கும். அந்த குட்டிகள் தன்னாலே அதோட முதுகு விட்டு இறங்கி உணவு தேடுறதுக்கு போறது வரைக்கும் இப்படிதான் சுமந்துட்டு இருக்கும். இப்ப இந்த குட்டிகளோட எண்ணிக்கை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனா பிறந்து மொத மாசத்துல 12ல இருந்து 15 குட்டிகள் வரைக்கும் இதோட முதுகுல தான் இருக்குமா. அடுத்தது இந்த வீடியோல நம்ம கோழி ஒண்ணு முதலையோட முகத்திலே ஏறி நிக்கிறதை தான் பாக்குறோம். இந்த கோழி ஆத்துக்கு அந்த பக்கம் போறதுக்காக இது மேல ஏறி போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஏறி இருக்கு. இந்த கோழி ஏறி நிற்கவும் முதல்ல மெதுவா நகர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் கோழி தெரிஞ்சுக்கிட்டே எங்கேயோ வந்து நம்ம வசமா மாட்டியிருக்கோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் எப்படியாவது இதை விட்டு பத்திரமா கீழே இறங்கணுமே அப்படின்னு நினைச்ச கோழி மெது மெதுவா அதுக்கு பிளான் பண்ணிருக்கு. அது வரைக்கும் இந்த முதலையும் சத்தமே இல்லாம அசையாம இருந்திருக்கு. கோழி கரெக்டா இறங்கவும் கேட்ச் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் முதலையோட திட்டம். சரியான நேரத்தை எதிர்பார்த்து கோழியும் முதலையும் காத்திருந்தது. கடைசியில இதுல வெற்றி பெற்றது கோழி தான். பத்திரமா அங்கிருந்து தப்பிச்சு போயிடுச்சு. கடைசியில முதலைக்கு இந்த விருந்து கிடைக்கவே இல்லை. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல நம்ம காட்டுல இருக்கிற சிங்க கூட்டம் ஒண்ணு எறும்பு திண்ணியை கண்டிருக்கு. எறும்பு திண்ணி போறதை பார்த்ததும் அதை பிடிக்கலாம் அப்படின்னு அதை ஃபாலோ பண்ணியிருக்கு. இந்த எறும்பு திண்ணி சிங்கங்களை பார்த்ததும் உடனே தன்னோட உடம்ப அப்படியே சுருட்டிக்கிச்சு. எறும்பு திண்ணி ஏதாவது ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சதும் அதோட உடம்ப அப்படியே பந்து மாதிரி சுருட்டிக்கும். சுருட்டின அந்த பந்து உடம்பை யாராலும் நிமிர்த்தி எடுக்கவே முடியாது. அந்த எறும்பு திண்ணியே நினைச்சா மட்டும்தான் முடியுமா. இந்த எறும்பு திண்ணிக்கு 16 இன்ச்சு நீளத்துக்கு நீளமான நாக்கு இருக்கு. எறும்பு புத்துக்குள்ள நுழையாம வெளியே நின்றுட்டு இந்த நாக்கை மட்டும் உள்ள அனுப்பி அத்தனை எறும்புகளையும் அப்படியே உறிஞ்சி எடுத்துக்குமா. அதோட உடம்பு தான் அதுக்கு மிகப்பெரிய ஆயுதம். இது தெரியாம இந்த சிங்கங்கள் இதை எப்படியாவது நிமித்தி சாப்பிடறதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. கடைசி வரைக்கும் அந்த சிங்கங்களால இந்த எறும்பு திண்ணியை எதுவுமே பண்ண முடியல. பகல் நேரத்துல இப்படி உருண்டையா மாறினது ராத்திரி வரைக்கும் நிமிரவே இல்லை. எப்போ இந்த சிங்கங்கள் இந்த இடத்த விட்டு போகுதோ அதுக்கப்புறம் தான் எறும்பு திண்ணி அதோட உடம்பையே நிமிர்த்துமா. அடுத்தது இந்த வீடியோல நம்ம ஒரு பருந்துக்கும் ஒரு காகத்துக்கும் சண்டை நடக்கிறத தான் பாக்குறோம். இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். இதுல பருந்து தான் ரொம்ப பலம் வாய்ந்தது. ஆனா இந்த இடத்துல காகம் கொஞ்சம் கூட விட்டு கொடுக்கறதா இல்ல. அந்த பருந்தையே தலைகீழா போட்டு காகம் அது மேல ஏறி உட்கார்ந்துருக்கு. பருந்தும் தன்னோட முழு பலத்தையும் கொடுத்துருக்கு. ஆனா இந்த சண்டையில கடைசியில வெற்றி பெற்றது இந்த காகம் தான். மற்ற பறவைகளை ஈஸியா பிடிக்கிற மாதிரி இந்த காகத்தையும் பிடிச்சிடலாம் அப்படின்னு இந்த பருந்து தப்பு கணக்கு போட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா தப்பான விலங்குகள் கிட்ட மோத ட்ரை பண்ண சில விலங்குகளோட வீடியோஸ் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.